வணங்குவோம் வெற்றியாளர்களே, வாருங்கள் சாதிக்கலாம். சுய சிந்தனை, சுய ஒழுக்கம், சுய அனுபவம், பிரம்மாஸ்திரம். வெற்றியாளர்களே, இன்றைய தினம் இந்த காணொலியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, எனது ஆஃபர் எனது கையில் 2025. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு திருவிழா காலகட்டங்களில் தீபாவளி, பொங்கல் மற்றும் இதர பண்டிகைகள் காலகட்டத்தில் நாம் நிறைய சலுகைகளை வழங்கி வந்துள்ளோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது பார்த்தீங்கன்னா தனித்துவமான ஒரு சலுகையை வழங்க உள்ளோம். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு வைபவங்கள் காலகட்டத்தில் நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆஃபர்களையும் பெற்றுக்கொள்வதற்கு அநேக சூழ்நிலைகள் ஏற்படாத ஒரு காரணத்தினால் இப்பொழுது சிறப்பாக தனித்துவமாக ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் அப்படின்ற சூழல் இந்த ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்குறோம். இந்த காணொலி பார்த்துட்டு இருக்க நபர் நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இங்க தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணும்போது உங்களுக்கான பிரத்யேகமான ஆஃபர் என்னன்றதை நம்ம வந்து தெரிவிப்போம். அதை நீங்க ஒரு நாளே வாங்கிக்கலாம் அல்லது ஒரு வாரத்திலே வாங்கிக்கலாம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எந்தெந்த ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோன்றதை இந்த நம்பரை நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கிற முடியும். உங்களுக்கு முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன், ஒரு சில பிரம்மாஸ்திரமான பொருட்கள் நம்மிடம் இருக்குது. உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், பல நபர்கள் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான். என்னுடைய கடந்த 25 ஆண்டுகால அனுபவத்தில் ஒரு அற்புதமான பொருள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஐயா போகர் ஐயாவுடைய போகர் மூலிகை தீர்த்தம். சரிங்களா? ஐயாவோட ஆசைகள் பெற்ற போகர் மூலிகை தீர்த்தம் ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தையும் அழகையும் கொடுக்கக்கூடிய நானோ கிரீம். சரிங்களா? மூன்றாவது வம்ச விருத்திகள், அந்த 16 செல்வத்தில் ஒரு இன்னைக்கு ஒரு பிரதானமான செல்வமாக இருக்கக்கூடிய குழந்தை பேர் செல்வம் பெறுவதற்கு உண்டான ஒரு அரோராஸ் கிஸ்ன்ற காஃபி. இன்னும் ஒரு சில பொருட்கள் நம்மளுக்கு வந்து வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த சலுகை என்பது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஆண்டு முழுவதும் இந்த சலுகையை வந்து நம்ம வந்து கொடுக்க போறோம். அதுல பிரத்யேகமா உங்களுக்கு அந்த ஒரு வார காலகட்டம் என்பது நம்ம கொடுப்போம். அப்போ இந்த ஆஃபர் பார்த்து நீங்க இந்த ஆஃபரை பத்தி நீங்க முழு வாரம் நீங்க வாட்ஸ்அப்ல தெரிஞ்ச முதல் நாள் நீங்க ஆர்டர் பண்ணும்போது இந்த ஆஃபர் எதுவுமே இல்லாம சிறப்பான ஒரு பொருளை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? இது முதல் தகவல். இரண்டாவதாக நம்ம போகர் மூலிகை தீர்த்தத்திற்குண்டான தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும், நானோ கிரீமுக்கு உண்டான ஒரு தனியான ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும், அரோராஸ் கிஸ் காஃபிக்கு உண்டான ஒரு தனியான வாட்ஸ்அப் குரூப்பும், இது போல ஒரு சிறப்பான தனித்துவமான பிரம்மாஸ்திர பொருட்களுக்காக தனித்தனி வாட்ஸ்அப் குரூப் வந்து நம்ம வந்து பண்ண போறோம். இதுல இந்த பொருட்களை பயன்படுத்திய கிடைத்த பலன்களை உங்களிடம் நம்ம பகிர்ந்துக்கிற தயாரா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பயன்படுத்துவது எப்படின்றது தெரிய வேண்டியது இருக்கு. அதே நேரத்துல பயன்படுத்தி என்னென்ன அனுபவங்கள் கிடைச்சிருக்குன்றதையும் தெரியும்னு சொல்லி நிறைய விருப்பப்படுறாங்க. ஸோ அதற்குண்டான விஷயத்தை நம்ம வந்து கொடுக்க தயாரா இருக்கோம்.
அப்போ இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமோட வாழ இந்த பிரபஞ்சத்தை வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். எல்லாம் நன்மைக்கே, எல்லாமே நன்மைக்கே. உன்னுள் கட சாதனை சாத்தியம். சுயசிந்தனையே பிரம்மாஸ்திரம்.